மத்தேயு 2ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை யாரும் சேர்ந்து வாசிப்போம். அவர்கள் போன பின்பு கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் யோசேப்புக்கு காணப்பட்டு, ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுவான், ஆதலால் நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடிப்போய் நான் உனக்கு சொல்லும் வரைக்கும் அங்கே இரு என்றான். ஓசியா 11ஆம் அதிகாரம் முதல் வசனம். இஸ்ரவேல் இளைஞனாய் இருந்தபோது நான் அவனை நேசித்தேன், எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன். இந்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்தில் இந்த 13வது வசனத்தில் ஒரு ஊர் பெயரை நாம் வாசிக்கிறோம், எகிப்து. இந்த வேத பகுதியில் பார்க்கிறோம், எகிப்து என்கின்ற ஒரு பெயரை நாம் என்ன செய்கிறோம், வாசிக்கிறோம். வேதத்தில் எகிப்து என்பது ரொம்ப ஒரு அந்த யாத்ராகமத்தில் பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்கிறாங்க, எகிப்தில் அடிமையாக என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. ஆதியாகமத்திலேயே நம்ம பார்க்கிறோம், அவங்க என்ன செய்கிறாங்க, யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு போகப்படுகிறார். யோசேப்பு அங்கே அடிமையாக இருக்கிறார், அதிபதியாக மாறுகிறார். தன்னுடைய அப்பா அம்மா எல்லாரையும் வந்து அங்கே வாங்க என்று சொல்லி அவர்களை அழைக்கிறார். இப்படி வேதத்தில் எகிப்து என்பது நமக்கு தெரிந்த ஒரு பெயர் எப்பொழுதும். ஆனால் இந்த வேத பகுதியில் பார்க்கிறோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தூதன், அவர் சிறு பிள்ளையாகி இருக்கிறார். தூதன் யோசேப்புக்கு கனவிலே தோன்றி, பிள்ளையை எங்கே கொண்டு போங்க, எகிப்துக்கு கொண்டு போங்க, நான் உனக்கு சொல்லும் வரைக்கும் அங்கே இரு என்று சொல்லி யோசேப்புக்கு என்ன செய்கிறார், தூதன் என்ன செய்கிறார், சொல்லுகிறார். இந்த வேத வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையிலும் பலவிதமான சூழ்நிலைகள் கடந்து வந்தாலும் இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில் ஆண்டவர் நம்மை தம்முடைய சித்தத்தின் பிரகாரம் நடத்துவார் என்பதை கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் என்ன செய்ய வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் நாம் ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசித்தோம். இந்த வேத வசனத்தில் இவ்வாறு இருக்கிறது, எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன் என்கின்ற அந்த தீர்க்க தரிசன வார்த்தை இந்த வேத பகுதியில் என்ன செய்கிறது, நிறைவு பெறுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த எகிப்துக்கு அவர் கொண்டு போகப்படுகிறாரே என்றால் அது ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை. தீர்க்க தரிசனம் என்ன செய்யணும், நிறைவேறணும். அவருடைய வாழ்க்கையில், இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு காரியமும் அந்த திட்டம் இல்லாமல் என்ன செய்யலை, நடைபெறவில்லை. இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் ஒரே ஒரு காரியத்தை எப்பொழுதும் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது கர்த்தருடைய திட்டத்திற்கு உட்பட்டு நடக்கும் என்பதை நாம் என்ன செய்யணும்? அறிந்து கொள்ள வேண்டும். இந்த வேத பகுதியில் ஒருவேளை யோசேப்புக்கும் மரியாளுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கலாம். காரணம் என்ன? அவங்க சொந்த ஊர் விட்டு என்ன செய்யணும்? எகிப்துக்கு போகணும். பிள்ளையை தூக்கிட்டு என்ன செய்யணும்? போகணும். பொதுவாக பிள்ளையை ஒரு புது இடத்துல வச்சு வளர்ப்பது ரொம்ப கஷ்டம். அவங்களுடைய ஒரு பழைய இடம், அவருடைய ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு வீடுனா பரவாயில்ல, பக்கத்தில் ஒரு 4 பேர் இருப்பாங்க, பிள்ளைய ஒரு 4 பேர் வந்து பார்ப்பாங்க, பிள்ளைக்கு என்ன தேவை என்பதை எல்லாம் அறிஞ்சு என்ன செய்யலாம், அந்த பிள்ளையை என்ன செய்யலாம்னா நல்ல முறையில் என்ன செய்யலாம், வளர்க்கலாம். இப்போ அந்த பிள்ளைய இன்னொரு புதிய இடத்துக்கு நம்ம கொண்டு போகும்போது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அங்கே யாருமே தெரிய மாட்டாங்க. நம்ம ஒரு ஆள் தான் என்ன செய்யணும், பிள்ளைய கஷ்டப்பட்டு என்ன செய்யணும், வளர்க்கணும். வேணா உதவிக்கு கூட என்ன செய்ய மாட்டாங்க, யாரும் வரமாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு கடினமான சூழ்நிலை தான் யோசேப்புக்கும் மரியாளுக்கும் கொடுக்கப்பட்டது. ஆனால் இந்த கடினமான இந்த சூழ்நிலையிலும் கர்த்தருடைய திட்டம் ஒன்று இருந்தது. அதுதான் தீர்க்க தரிசனமாக ஓசியாவின் மூலமாக சொல்லப்பட்ட அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படியாய் இவ்வளவு காரியம் என்ன செய்கிறது, நடைபெறுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய வாழ்க்கையை முற்றிலும் கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கும்போது ஆண்டவர் என்ன செய்வார்னா, நம்மை சரியான பிரகாரம் என்ன செய்வார், நடத்துவார். ஒருவேளை நம்ம எந்த இடத்திற்கு அழைத்து சென்றாலும் சரி, நம்ம போகக்கூடிய இடங்களிலெல்லாம் கர்த்தர் நம்மோடு கூட என்ன செய்வார், இருப்பார். ஏன் யோசேப்பையும் மரியாளையும் ஆண்டவர் தம்முடைய சித்தத்தின் பிரகாரம் வழிநடத்தினார் என்றால் நமக்கு தெரியும். மரியாளை குறித்து நமக்கு தெரியும். அவர் சொல்லுகிறாள், கர்த்தருடைய தூதனுடைய வார்த்தையை கேட்டு, இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை என்று என்ன செய்கிறார், சொல்லுகிறாள். மரியாள் சொல்லும்போது, இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை என்று சொல்லுகிறாங்க. அப்படின்னால் என்ன அர்த்தம்? ஆண்டவரே, இனிமேல் என் வாழ்க்கையில் எல்லாம் நீங்கள் தான் என்று சொல்லி தன்னை முழுவதும் அர்ப்பணித்ததுனால ஆண்டவர் என்ன செய்கிறாங்கன்னா சரியான பாதையில் என்ன செய்கிறாங்க, நடத்துகிறாங்க. அதில் ஒரு பாதை தான் இந்த எகிப்து என்கின்ற ஒரு பாதை. இந்த எகிப்து என்ற பாதையில் ஆண்டவர் தன்னுடைய குடும்பத்தை என்ன செய்கிறார்னா, தன்னுடைய குமாரனை அங்கே எகிப்துக்கு கொண்டு செல்கிறார் பாதுகாக்கும்படியாய். ஒருவேளை யோசேப்புக்கும் மரியாளுக்கும் ரொம்ப கடினமாக யோசித்திருக்கலாம், இந்த எகிப்துக்கு போகிறவங்க எப்படி இருக்கும் என்று சொல்லி. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாய் என்ன செய்யப்படுகிறது, அங்கு ஆண்டவர் என்ன செய்கிறார், அழைத்து செல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம எங்கே இருந்தாலும் சரி, நமக்கு கொடுக்கப்பட்ட இடம் எப்பேற்பட்ட ஒரு இடமாக இருந்தாலும் சரி, ஒரு கடினமான ஒரு பாதையாக இருந்தாலும் சரி, நாம் ஒரே ஒரு சிந்தனை நம்மோடு கூட இருக்கணும். எல்லாம் கர்த்தருடைய திட்டம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதோடு இல்லாமல் ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு தேவ சித்தம் ஒன்று உண்டு என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும்? அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி தேவ சித்தம், இது ஒரு தேவ திட்டம் என்பதை நாம் அறிந்து கொள்வோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை என்ன செய்வார்? வழி நடத்துவார். அப்பேற்பட்ட கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கும், அப்பேற்பட்ட கிருபைகளை கர்த்தர் எனக்கும் தந்து ஆசீர்வதிப்பாராக. அப்பேற்பட்ட சிந்தனையோடு 13வது வசனத்தை சேர்ந்து வாசிப்போம். வாசிக்கும் பொழுது, ஆண்டவரே, எகிப்திற்கு அழைத்து சென்றீர், அங்கே அவர்களை வைத்து பாதுகாத்தீர். அந்த இடத்தை ஒரு பாதுகாப்பான பூமியாக, பாதுகாப்பான இடமாக ஆண்டவரே உம்முடைய குமாரனுக்கு கொடுத்தீர். எங்களுக்கும் இப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையை எங்களுக்கு உருவாக்கித்தாங்க. எங்களை கொண்டு செல்லக்கூடிய இடங்களிலெல்லாம் எங்களை ஆசீர்வதிங்க, எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க என்கின்ற சிந்தனையோடு இந்த 13வது வசனத்தை யாவரும் சேர்ந்து வாசிப்போம். அவர்கள் போன பின்பு கர்த்தருடைய தூதன் சொப்பனத்தில் யோசேப்புக்கு காணப்பட்டு, ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுவான், ஆதலால் நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடிப்போய் நான் உனக்கு சொல்லும் வரைக்கும் அங்கே இரு என்றான். கர்த்தர் தாம் திருவார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம்.